சிவில் சர்வீஸ் தேர்வில் இந்திய அளவில் 336வது இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார் சென்னையை சேர்ந்த இளம்பெண் சிந்து ராகவன். சென்னை முகப்பேரை சேர்ந்த சிந்து ராகவன் சிறுவயதிலிருந்தே ஐஏஎஸ் ஆக வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்டு படித்து வந்துள்ளார். ஐஏஎஸ் ஆவதற்கான பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்த அவர் 7 முறை ஐஏஎஸ் தேர்வுக்காக முயற்சி செய்துள்ளார். ஏழாவது முயற்சியில் வெற்றி கண்ட சிந்து ராகவன் சிவில் சர்வீஸ் தேர்வில் இந்திய அளவில் 336வது இடத்தை பிடித்துள்ளார். இந்த முறை தனக்கு மாவட்ட ஆட்சியர் பணி உறுதியாக கிடைக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ள சிந்து ராகவன் தனது வெற்றிக்கு உறுதியாக இருந்த பெற்றோர், பயிற்சியாளர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
அண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த வருஷம் நான் முதல்வன் ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணவங்களுக்கு 25,000 ஸ்டைப்பன் கொடுத்தாங்க மெயின்ஸ் எழுதுறதுக்கு. அப்புறம் ஒரு ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி 10 months 7,500 per month financial incentive கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் கொடுக்கும்போது இந்த ஆஸ்பிரன்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறையா மோட்டிவேட் பண்ணால் தமிழ்நாட்டிலேருந்து நிறையா ஆஸ்பிரன்ஸ் வின் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். So I request Tamil Nadu government to do so. Rank list வந்திருக்கு, இனிமேல் தான் சர்வீஸ் அலோகேஷன் வரும். ஸோ ஐஏஎஸ் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வந்தால் எஜுகேஷன் செக்டரில் ஒர்க் பண்ண ஆசைப்பட்றேன். திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக டிசைர் இருந்துச்சுன்னா, ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும்னு ஆம்பிஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா, செட்பேக்ஸ் வந்துடுச்சு, ஃபெயிலியர்ஸ் வந்துடுச்சுன்னு அவங்க நின்றக்கூடாது. திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தால் வரும், கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது தான். அதுதான் நான் அவங்களுக்கு கொடுக்குற மெசேஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.